ஆதிசங்கரரின் நவரத்தின மாலை. இனிய வாழ்வு, நீண்ட ஆயுள், நிலைத்த ஆரோக்கியம் பெற தினமும் நவராத்திரியன்று பாராயணம் செய்யவும். ஹாரம், கொலுசு, கிரீடம், குண்டலங்கள் அவயவங்களை அலங்கரிக்க பிரகாசிப்பவளும், இந்திரன், பிரம்மா முதலிய தேவர்களின் கிரீடங்களால் வணங்கப்பட்ட திருவடிகளை உடையவளும், மிக கருத்த நாகங்கள், பாசம், வில், அங்குசம், சிவந்த ஒட்டியாணம் ஆகியவற்றை தரிப்பவளும், திலகம் போன்ற நெற்றிக் கண்ணினை உடையவளுமான பரதேவதையை மனதால் வணங்குகின்றேன். மணமுள்ள வாசனை பாக்கு, கற்பூரம் இவற்றுடன் கூடிய அழகானதும் துளிரானதுமான வெற்றிலையை போட்டுக் கொண்டதால் ஏற்படும் வாசனையை உடையவளும், சந்தியா காலம் போன்ற அழகான சிவந்த உதடுகளை உடையவளும், நீண்ட கண்களை உடையவளும், களங்கமில்லாத இளம்பிறை சந்திரனை தலையில் அணிந்து கொண்டவளும், லக்ஷ்மி நாராயணனான மகாவிஷ்ணுவின் சகோதரியுமான பரதேவதையை மனதால் தியானிக்கின்றேன். புன்முறுவல் பூத்த வதனமும் மாசற்ற கன்ன பிரதேசமும் அணிகலன்களாலும் ஹாரங்களாலும் அணி செய்யப்பட்டதும் மிக பருத்தவையுமான தனங்களின் பாரத்தினால் வருத்தப்படும் நூல் போன்ற இடையை உடையவளும், வீரர்களின் கர்வத்தை அடக்குவது போன்ற கொலுசுகளை தரித்தவளும், பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன், சதாசிவன் ஆகியோரை தனது சிம்மாசனத்தின் கால்களாய் கொண்டவளும், மன்மதனுடைய விரோதியான பரமசிவனின் தர்மபத்தினியான பரதேவதையை மனதார நமஸ்காரம் செய்கிறேன். பூமி பாரத்தை சுமக்கும் ஆதிசேஷனின் மணிபதித்த உலக உருவான பீடத்தை உடையவளும், கடலில் உண்டாகும் விசேஷ மணிகளாலான ஒட்டியாணத்தை தரித்தவளும், அக்னி மண்டலத்தையே சரீரமாக கொண்டவளும், கடலின் சாரமான குண்டலத்தை அணிபவளும், ஆகாயமளாவிய சிரசை உடையவளும், எங்கும் நிறைந்த பரமாத்மா காற்று என போற்றப்படுபவளும், அழகிய சூரிய சந்திரர்களையே தன்னிரு விழிகளாக உடையவளுமான பரதேவதையை மனதால் நான் துதிக்கிறேன்.
ஸ்ரீ சக்கரத்தில் பிந்துவான முக்கோணம் அதை சுற்றியுள்ள ஆறு இதழ்களில் பிரகாசிக்கிறவளும் தாமரையை நாணித் தலைகுனிய வைக்கும் முக வசீகரமும் ஒளியும் உடையவளும் சூரியனின் காந்திக்கும் மின்னலுக்கும் ஒப்பானவளும் சந்திர மண்டலத்திலிருந்து பீறிடும் அமிர்தமயமான கிரணங்களை நிகர்த்தவளும் சிவந்த உருவத்தை உடையவளும் வட்டமாய் மறைந்த தீப வரிசைகளை கொண்டவளுமான பரதேவதையை நான் மனதில் தியானிக்கின்றேன். யனைமுகன் மயில வாகனன் ஆகியோரின் தாகத்தை தீர்ப்பதற்காக ஞானப்பால் கொடுத்த தனங்களை உடையவளும் தேவ மகளிர் பாதத்தில் விழுந்து வணங்கும் போது அவர்களின் திருமுடிகளால் ஸ்பரிசம் செய்யப்பட்ட திருவடிகளை உடையவளும் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன், சதாசிவன் என ஐந்து சிருஷ்டி தொழில்களை செய்வோரை இயக்கி வைப்பவளும் ஆதி மாதாவும் விநாயகரின் முகத்தில் மகிழ்ச்சி தோன்றிடச் செய்பவளுமான பரதேவதையை மனதால் துதிக்கின்றேன். தாமரையை போன்ற தளிர்கரங்களும் பாதங்களும் உடையவளும் பதுமராக மணியிலான ஒட்டியாணம் அணிந்தவளும் புடவை முடிச்சுடன் கூடிய இடுப்பினை உடையவளும் பிரம்மா முதல் சதாசிவன் வரையான பஞ்சமூர்த்திகள் தாங்கும் சிம்மாசனத்தை உடையவளும் லட்சுமியையும் ஓங்கார வடிவினளுமான பரதேவதையை மனதால் நான் வணங்குகின்றேன். வேகத்தையும் பிரணவத்தையும் தனது பீடமாய் உடையவளும் அகரம் முதலான ஐம்பத்தி ஓரு அட்சர எழுத்துக்களையும் தனது மங்கள உருவாயுடையவளும் ஆகமங்களையே தன்னுடைய அவயவங்களாகக் கொண்டு ஒளியுடன் விளங்குபவளும் எல்லா வேதங்களில் முடிவு பொருளாக உருட்கொண்டவளும் மூல மந்திரம் எனப்படும் ஸ்ரீ வித்யா மந்திரமே தனது முகமண்டலமாய் உள்ளவளும் நாதம் பிந்து இரண்டும் இணைந்த நாத பிந்து வடிவமாயுள்ளவளும் தினம் தினம் புதிதாகத் தெரியும் யௌவனத்தையுடையவளும் அட்சரமாயும் திரிபுர சுந்தரி என பெயருள்ளவளாயும் உள்ள பரதேவதையை நான் மனதால் வணங்குகின்றேன். நெற்றிக்கு மேலே கருமேகத்தைப் போன்று வண்டுகளின் வரிசைகளைப் போல் விளங்கும் முன்னெற்றிக் கேசத்தையுடையவளும் மல்லிகை போன்ற மணமுள்ள மலர் மாலைகளை அணிந்தவளும் தாமரை மலர் போன்ற சிவந்த கன்ன பிரதேசங்களையுடையவளும் சர்வலோக நாயகியான காளி என்ற பெயர் பெற்று விளங்குபவளுமான பரதேவதையை மனதால் வணங்குகின்றேன்.
இந்த நவராத்திரி மாலையை நவராத்திரி ஒன்பது தினங்களும் பாராயணம் செய்யுங்கள். எல்லாவித வளங்களையும் பெறுங்கள். நன்றி.